இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைய கேட்டா கூட அங்க ஒரு ஸ்கூல் குழந்தை நின்று இருந்தாங்களே நான் பேசும்போது அங்க பாத்து பாப்பா நின்று இருந்தாங்க இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தை நீங்க கேட்டீங்கன்னா கூட அந்த குழந்தையோட கண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் யாருமா ஜெயிப்பான்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தை சொல்லும் அதுல என்னென்ன மாமா சந்தேகம் மோடி தாத்தா தான் ஜெயிப்பார் எனக்கு இந்தியா முழுவதுமே இந்தியா முழுவதுமே நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள் நம்முடைய வாக்கு நரேந்திர மோடிக்கு தான் ஏன் நாங்க அந்த மாதிரி அவருடைய நடவடிக்கை இருக்கு அந்த மாதிரி நடவடிக்கை சமீபத்தில் பாத்தீங்களா ராமர் கோவில் ராமர் பிராணபதி ஸ்ரீ பாத்தீங்களா கேள்விப்பட்டீங்களா பாருங்க ஐநூறு ஆண்டுகளாக குழந்தை ராமருக்கு ஒரு கோவில் இல்லாம டென்ட் கொட்டாயில குழந்தை ராமர் உட்கார்ந்து இருந்தாங்க ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல முகலாய படையெடுப்பின் பொழுது அந்த கோவில் இடிக்கப்பட்டது அயோத்தியால உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீராமனுக்கு பிராண பிரதிஷ்டை செய்து செய்து குழந்தை ராமர் அந்த கோயிலுக்கு கம்பீரமா ஆனா எப்படி பிராண பிரதிஷ்டை பதினோரு நாட்கள் விரதம் இருந்து பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று அந்த விழா குழு அழைப்பு விடுத்திருந்தார் பதினோரு நாட்கள் விரதம் இருந்து எதுவும் உண்ணாமல் காலையில இளநீர் சாயந்தரம் இளநீர் தேங்காய் தண்ணி மத்தியான பழம் பதினோரு நாட்கள் தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு ஸ்ரீராமனை தொடுவதற்கு முன்பு தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கெடுத்தார் இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி ஒரு மனிதரை பார்த்திருக்கிறீங்களா கொடுக்கப்பட்ட வேலையை தன்னுடைய உடம்பை வருத்தி கொண்டு அந்த வேலையை பிராண பிரதிஷ்டை வேலையை சிறப்பாக செய்திருக்கின்றார் ஒரு ஓட்டு நம்ம ஓட்டு நம்ம ஓட்டுக்கு அந்த மரியாதை கொடுப்பாருங்களா பிரதமர் அவர்களை பொறுத்தவரை நம்முடைய ஒரு ஒரு ஓட்டுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய மனிதர் ஒரு ஒரு மனிதனையும் மதிக்கக்கூடிய மனிதர் குறிப்பாக இந்த நான்கு ஏழை சமுதாயம் பெண்கள் சமுதாயம் இளைஞர் சமுதாயம் விவசாய சமுதாயம் முன்னேற்ற பாதையிலே செல்ல வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தக்கூடிய பிரதமர் இளைஞர்கள் இருக்கிறேன் நிறைய இளைஞர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள் தாய்மார்கள் இளைஞர் பட்டாலும் இதை புரிந்து கொண்டார்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் அவர்களுடைய கனவுகள் நனவாக வேண்டும் என்றால் இந்த கூட்டத்துல முடியாதுங்கம்மா இந்த கூட்டத்துல முடியாது நீங்க எல்லாம் கேட்டீங்க வரும்போது அண்ணே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஏறி வேலை பார்த்தோம் ரெண்டு வாரமா பணம் வரல கொஞ்சம் பார்த்து வேகமா போட சொல்லுங்கன்னு கேட்டீங்களா தாய் கேட்டீங்களா ரெண்டு வாரம் ஆச்சு இன்னும் பணம் வரல அக்கௌண்ட்டுக்கு கொஞ்சம் வேகமா அந்த ஏரி பணத்தை போட்டுட சொன்னீங்கன்னு கேட்டீங்களா அம்மா நீங்களும் நானும் உழைத்தால் தான் காசு நீங்கள் நானும் வேலை செஞ்சா தான் சாப்பாடு நீங்க போய் ஏரி வேலை பார்க்கற இடத்துல போய் நின்றுகிட்டு நான் கலைஞர் கருணாநிதி பொண்ணு நான் ஏரி வேலை செய்ய மாட்டேன் பணத்தை கொடுனா கொடுப்பாங்களா இல்ல நீங்க போய் ஏரி வேலை பண்ற இடத்துல நின்றுகிட்டு நான் கலைஞர் கருணாநிதி பேர உதயநிதி ஸ்டாலின் நான் வேலை செய்யறதான் பார்ப்பேன் செய்ய மாட்டேன் பணம் கொடுனா கொடுப்பாங்களா அம்மா இதை புரிந்து கொள்ள வேண்டும் இதுதான் தகுதி நம்ம உணவு வேணா நாம கஷ்டப்பட்டு உழைச்சு சாப்பிடறோம் ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசியல் எப்படி இருக்கு யாரோ ஒருவருடைய குழந்தை யாரோ ஒரு அரசியல் தலைவருடைய பையன் யாரோ ஒரு அரசியல் தலைவருடைய பேரன் என்பதற்காக அரசியல்ல பவர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன தகுதிங்க மாருக்கு நீங்க பிற கஷ்டத்தை ஒரு பட்டிருக்காரா இல்ல மு ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன தகுதி இருக்குதுங்க நீங்க பிற கஷ்டத்தை ஒரு பட்டிருக்காரா ஒன்றுமில்லை கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன் என்கின்ற தகுதியை வைத்துக் கொண்டு ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள் இது இளைஞர்களுடைய எதிர்காலத்திற்கு எதிரானது அவர்கள் கனவு காணக்கூடிய ஒரு சமுதாயத்தை இங்கே உருவாக்க முடியாது என்னன்னே தெரியாத உட்கார்ந்துருக்கான் அதனால தான் எல்லா மேடையிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தற்குறிகள் நம்மை ஆண்டால் பேய் அரசு சமம் என்பதை எல்லா இடத்திலயும் சொல்லிட்டு இருக்காங்க ஐயா தற்குறிகள் ஒன்றும் தெரியாதவர்கள் தகுதி இல்லாதவர்கள் நம்மை அரசு அது பேய் அரசு சமம் கஷ்டம் தெரியாது ஏழை தாயினுடைய கண்ணீருடைய விலை தெரியாது ஒரு வயிற்று பசிக்கி நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் உங்களுக்கு தெரியாது அதனாலதான் கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒரு உத்தம மனிதர் காரணம் ஏழை தாயினுடைய மகன் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் என்று கடவுளாக பார்க்கின்றோம் காரணம் ஏழை தாயினுடைய வறுமையினுடைய கண்ணீர் அவருக்கு தெரியும் எதுவுமே தெரியாம ஒரு தற்கொலை கூட்டம் கோபாலபுரத்திலே பிறந்ததற்காக ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இவர்கள் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு இன்னைக்கு முதலமைச்சர் எங்கெங்கம்மா இருக்கிறாரு தமிழ்நாட்டிலே இவ்வளவு வேலை பாக்கி இருக்குதாமா ஸ்பெயினுக்கு போயிருக்கிறார் ஸ்பெயின் ஐரோப்பிய நாட்டுக்கு பத்து நாள் டூர் பத்து நாள் டூர் ஏங்க இப்பதான் முதலீட்டாளர் மாநாடு போட்டீங்க முதலீட்டாளர் மாநாடு போட்டு ஜனவரி மாசம் முடியல அதற்குள்ள நம்புற மாதிரி மாசம் இப்பதான் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில போட்டாங்க அது முடியல ஜனவரி மாசமே முடியல எங்கட ஆளக்கான பத்து நாள் ஸ்பெயினுக்கு போறங்கிறார் எதுக்கு யா ஸ்பெயினுக்கு போறீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வருவதற்காக போறார் அப்ப நாலு நாளைக்கு முன்னாடி எதுக்கு யா மாநாடு போட்டீங்க அம்மா அவர் இந்த மாதிரி அடிக்கடி போறது முதலீடு கொண்டு வருவதற்கு சம்பாதித்த பணத்தை வெளிநாட்டிலே வைத்து வைத்து விட்டு வருவதற்கு துபாய் போயிட்டு வரும்போது நான் சொன்னேன் நீங்க துபாய் போனது தமிழ்நாட்டுக்கு பணம் கொண்டு வர்றதுக்கு இல்லை திமுக காரன் சொன்னா நீ சொல்வதற்கு மன்னிப்பு கேட்கலாம் முன்னூறு கோடி ரூபாய்க்கு மான நஷ்ட வழக்கு போடுவேன் நான் திமுக காரன் சொன்னேன் மானம் இருந்தா தானே நஷ்டீடு போடணும் உனக்கு தான் மானம் இல்லையா எப்படி என் நஷ்டீடு போடுவேன் அதன் பிறகு அம்மா அதன் பிறகு நான் அறிக்கை வெளியிட்டேன் எந்த பிளைட்ல யாரு போனா முதலமைச்சர் போனதுக்கு முன்னாடி முன்னாடி போனார் எதுக்கு போனாங்க திமுக குடும்ப ஆடிட்டர் முதலமைச்சர் துபாயில் இருக்கும் பொழுது குடும்ப ஆடிட்டருக்கு துபாயில் என்ன வேலைன்னு கேட்டேன் அதன் பிறகு அந்த மான நஷ்ட கேஸ் தூக்கிட்டே வரல ஓடி ஓடி போயிட்டான் இன்னைக்கு அதே வேளை தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது உலக முதல் முதலீட்டாளர் மாநாடு நடந்து முடியும் பத்து நாள் கூட ஆகும் அதற்குள்ள பத்து நாள் நான் ஸ்பெயினுக்கு போறேன்னா தமிழ்நாட்டில் அவன் கஷ்டத்துல இருக்கும் தென் தமிழகத்தில் மழை பெஞ்சு அஞ்சு நாள் கழிச்சு போனார் முதலமைச்சர் அஞ்சு நாள் கழிச்சு போனார் டெல்லியில் உட்கார்ந்து இருந்தார் அவர் கஷ்டமா தெரியலையா மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அவர்களை போய் பார்ப்பது பார்ப்பதுதான் முதல் காமராஜர் ஐயா தான் ஊர் ஊரா சுத்தினாருங்களா அம்மா துபாய்க்கு போனாரா காமராஜர் ஐயா சிங்கப்பூருக்கு போனாரா ஜப்பானுக்கு போனாரா ஸ்பெயினுக்கு போனாரா நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஊர் ஊரா போறாரு அது முதலீட்டு அதுதான் நான் சொன்னேன் முதலமைச்சர் அவர்களே உண்மையை சொல்லிட்டு போங்க நான் யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை ஆனா பொய் சொல்லிட்டு முதலீட்டர் மாநாடு என்று பொய் சொல்லிவிட்டு போகாது அன்னைக்குதான் இப்படிதான் தமிழகத்தினுடைய ஆட்சி இருக்குதுங்க மக்களின் மீது அக்கறை இல்லாம ஏழை தாயின் மீது அக்கறை இல்லாம விவசாய பெருமக்களின் மீது அக்கறை இல்லாமல் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னும் நாற்பது நாள்ல தேர்தல் வரப்போதுங்கம்மா நாற்பது நாள் நாற்பதே நாள் இந்த முறை தமிழகம் பக்கம் நிற்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய அன்பான வேண்டுகோள் இந்த முறை நாம் மோடியோடு இருக்க வேண்டும் நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வரும் பொழுது தலை முப்பத்தி ஒன்பது எம்பி தமிழகத்திலிருந்து நாம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இந்த யாத்திரையில பங்கெடுத்து நம்மோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து குறிப்பாக காவல்துறை நண்பர்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்ம யாத்திரையில கூட்டம் வருதுங்கம்மா எல்லா இடத்துலயும் மக்கள் வர்றாங்க அவங்க யாத்திரையா பாக்குறாங்க உங்களுடைய யாத்திரை உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அரசியலை நீங்களே தீர்மானித்து பாரதிய ஜனதா கட்சியோட யாத்திரையில வர்றேன் பாதுகாப்பு கொடுக்கணும் பெண்கள் வர்றாங்க மகளிர் வர்றாங்க அதற்கு சிறப்பாக பாதுகாப்பு கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கு நன்றிகளை தெரிவித்து இந்த யாத்திரை மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு எனக்கு நன்றி அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாநில பொதுச் செயலாளர் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் வேலூரினுடைய மேயர் அக்கா கார்த்தி அயினி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ஜீவானந்தம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து குறிப்பாக இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து வேறு வேறு பொறுப்பில் வளர்ச்சிக்கு அரும்பாடு கதிரவன் அவர்கள் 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 நன்றிகளை தெரிவித்து புதிய நீதி கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக வந்து நமக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் மிக கடுமையாக பாடுபடக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் துரிஞ்சாபுரம் கிழக்கு அண்ணன் தங்கராஜ் அவர்கள் திருஞ்சாபுரம் மேற்கண்ணன் யுவராஜன் அவர்கள் கீழ்பண்ணத்தூர் வடக்கு கணேசன் அவர்கள் கீழ்பண்ணத்தூர் தெற்கு ஜீவா அவர்கள் திருவண்ணாமலை தெற்கு ஒன்றிய தலைவர் அண்ணன் பழனிவேல் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய சிறப்பு ஒரு நன்றிகளை தெரிவித்து குறிப்பாக இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்கள் கதாநாயகர்கள் நீங்க தான் ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் என்கின்ற நம்பிக்கையிலே இந்த யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அதிகமா வந்திருக்கிறீங்க தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க இளைஞர்கள் வந்திருக்கிறீங்க உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கிடைந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரத் மாதா கி ஜெய் பாரத அண்ணன் புகழ்